Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் ரெண்டு சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் முதல் வசனம். பின்பு தாவீது கர்த்தரை நோக்கி, நான் யூதாவின் பட்டணங்கள் ஒன்றிலே போய் இருக்கலாமா என்று விசாரித்தான். அதற்கு கர்த்தர், போ என்றார். எவ்விடத்திற்கு போகலாம் என்று தாவீது கேட்டதற்கு அவர், எப்ரோனுக்கு போ என்றார். அப்படியே தாவீது தன் இரண்டு மனைவிகளாகிய யெஸ்ரயேல் ஊராளான அகினோவாமோடும் நாபாலின் மனைவியாயிருந்த கர்மேல் ஊராளான அபிகாயிலோடும் கூட அவ்விடத்திற்கு போனான். அன்றியும் தன்னோடு இருந்த மனுஷரையும் அவர்கள் குடும்பங்களையும் கூட்டிக் கொண்டு போனான். அவர்கள் எப்ரோனின் சுற்றூர்களிலே குடியேறினார்கள். அப்பொழுது யூதாவின் மனுஷர் வந்து அங்கே தாவீதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். கீலேயாத் தேசத்து யாபேசின் மனுஷர் சவுலை அடக்கம் பண்ணினவர்கள் என்று அவர்கள் தாவீதுக்கு அறிவித்த போது, தாவீது கீலேயாத் தேசத்து யாபேசின் மனுஷரிடத்தில் ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, நீங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவுலுக்கு இந்த தயவை செய்து அவரை அடக்கம் பண்ணினபடியினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் உங்களை கிருபையும் கிருபையும் உண்மையுமாய் நடத்துவாராக. நீங்கள் இந்த காரியத்தை செய்தபடியினால் நானும் இந்த நன்மைக்கு தக்கதாக உங்களை நடத்துவேன். இப்போதும் நீங்கள் உங்கள் கைகளை திடப்படுத்தி கொண்டு நல்ல சேவகராய் இருங்கள். உங்கள் ஆண்டவனாகிய சவுல் மரித்த பின்பு யூதா வம்சத்தார் என்னை தங்கள் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று அவர்களுக்கு சொல்ல சொன்னான். சவுலின் படைத்தலைவனான நேரின் குமாரனாகிய அப்னேர் சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தை மகனாயிமுக்கு அழைத்து கொண்டு போய் அவனை கீலேயாத்தின் மேலும் அசீரியர் மேலும் இஸ்ரவேலின் மேலும் எப்ராயிமின் மேலும் பென்யமீனின் மேலும் இஸ்ரவேல் அனைத்தின் மேலும் ராஜாவாக்கினான். சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாகிற போது நாற்பது வயதாய் இருந்தான். அவன் இரண்டு வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான். யூதா கோத்திரத்தார் மாத்திரம் தாவீதை பின்பற்றினார்கள். தாவீது எப்ரோனிலே யூதா கோத்திரத்தின் மேல் ராஜாவாய் இருந்த நாட்களின் லக்கம் ஏழு வருஷமும் ஆறு மாதமுமாம். நேரின் குமாரனாகிய அப்னேர் சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தின் சேவகரை கூட்டிக் கொண்டு மகனாயிமிலிருந்து கிபியோனுக்கு புறப்பட்டு போனான். அப்பொழுது செருயாவின் குமாரனாகிய யோவாபும் தாவீதின் சேவகரும் புறப்பட்டு போய் கிபியோனின் குளத்தண்டையில் ஒருவருக்கொருவர் எதிர்பட்டு குளத்திற்கு அந்த பக்கத்தில் அவர்களும் குளத்திற்கு இந்த பக்கத்தில் இவர்களும் இறங்கினார்கள். அப்னேர் யோவாபை நோக்கி, வாலிபர் எழுந்து நமக்கு முன்பாக சிலம்பம் பண்ணட்டும் என்றான். அதற்கு யோவாப், அவர்கள் எழுந்து அப்படி செய்யட்டும் என்றான். அப்பொழுது சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தின் பக்கத்திற்கு பென்யமீன் மனுஷரில் பனிரெண்டு பேரும் தாவீதுடைய சேவகரிலே பனிரெண்டு பேரும் எழுந்து ஒரு பக்கமாய் போய் ஒருவர் தலையை ஒருவர் பிடித்து ஒருவருடைய விலாவிலே ஒருவர் பட்டயத்தினாலே குத்தி ஒருமிக்க விழுந்தார்கள். அதனாலே கிபியோனில் இருக்கிற அந்த ஸ்தலம் எல்காத் அசூரிம் எனப்பட்டது. அன்றைய தினம் மிகவும் கடினமான யுத்தமாகி அப்னேரும் இஸ்ரவேல் மனுஷரும் தாவீதின் சேவகரால் முறியடிக்கப்பட்டார்கள். அங்கே செருயாவின் மூன்று குமாரராகிய யோவாபும் அபிசாயும் ஆசகேலும் இருந்தார்கள். ஆசகேல் வெளியில் இருக்கிற கலைமான்களில் ஒன்றை போல் வேகமாய் ஓடுகிறவனாய் இருந்தான். அவன் அப்னேரை பின்தொடர்ந்து வலது புறத்தில் வலது புறத்திலாகிலும் இடது புறத்திலாகிலும் அவனை விட்டு விலகாமல் துரத்தி கொண்டு போனான். அப்னேர் திரும்பி பார்த்து, நீ ஆசகேல் அல்லவா என்றான். அவன், நான் தான் என்றான். அப்பொழுது அப்னேர் அவனை நோக்கி, நீ வலது பக்கத்திற்காகிலும் இடது பக்கத்திற்காகிலும் விலகி வாலிபரின் வாலிபரின் ஒருவனை பிடித்து அவனை உரிந்து கொள் என்றான். ஆசகேலோ விடமாட்டேன் என்று தொடர்ந்து போனான். பின்னும் அப்னேர் ஆசகேலை நோக்கி, நீ என்னை விட்டு போ, நான் உன்னை தரையோடே ஏன் வெட்ட வேண்டும்? பிற்பாடு உன் சகோதரனாகிய யோவாபின் முகத்திலே எப்படி விழிப்பேன் என்றான். ஆனாலும் அவன் விலகி போக மாட்டேன் என்றபடியினால் அப்னேர் அவனை ஈட்டின் பின்புற அலகினால் அவன் வயிற்றிலே குத்தினான். ஈட்டி முதுகிலே புறப்பட்டது. அவன் அங்கேதானே விழுந்து செத்தான். ஆசகேல் விழுந்து கிடக்கிற இடத்திலே வந்தவர்கள் எல்லாரும் தரித்து நின்றார்கள். யோவாபும் அபிசாயும் சூரியன் அஸ்தமிக்கும் மட்டும் அப்னேரை பின்தொடர்ந்தார்கள். கிபியோன் வனாந்திர வழிக்கு அருகான கிபியா கீயாவுக்கு கீயாவுக்கு எதிரே இருக்கிற அம்மா மேடு மட்டும் வந்தார்கள். அப்பொழுது அப்னேரை பின் சென்ற பென்யமீன் புத்திரர் ஒரே படையாக கூடி ஒரு மலையின் உச்சியிலே நின்றார்கள். அப்பொழுது அப்னேர் யோவாபை பார்த்து கூப்பிட்டு, பட்டயம் எப்போதும் சங்காரம் பண்ணி கொண்டிருக்க வேண்டுமோ? முடிவிலே கசப்பு உண்டாகும் என்று அறியீரோ? தங்கள் சகோதரரை விட்டு பின்வாங்கும் படிக்கு எந்த மட்டும் ஜனங்களுக்கு சொல்லாதிருப்பீர் என்றான். அதற்கு யோவாப், இன்று காலமே நீர் பேசாதிருந்தீரானால் ஜனங்கள் அவரவர் தங்கள் சகோதரரை பின்தொடராமல் அப்போதே திரும்பி விடுவார்கள் என்று தேவனுடைய ஜீவனை கொண்டு சொல்கிறேன் என்றான். யோவாப் எக்காளம் ஊதினான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் இஸ்ரவேலை தொடராமலும் யுத்தம் பண்ணாமலும் நின்று விட்டார்கள். அன்று ராமுழுவதும் அப்னேரும் அவன் மனுஷரும் அந்தர வெளி வழியாய் போய் யோர்தானை கடந்து பித் பித்ரோனை உருவ நடந்து தாண்டி மகனாயிமுக்கு போனார்கள். யோவாப் அப்னேரை தொடராமல் ஜனங்களை எல்லாம் கூடிவர செய்தான். தாவீதின் சேவகரில் பத்தொன்பது பேரும் ஆசகேலும் குறைந்திருந்தார்கள். தாவீதின் சேவகரோ பென்யமீனரிலும் அப்னேரின் மனுஷரிலும் முன்னூற்று அறுபது பேரை மடங்கடித்தார்கள். அவர்கள் ஆசகேலை எடுத்து பெத்லகேமில் உள்ள அவனுடைய தகப்பன் கல்லறையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். யோவாபும் அவன் மனுஷரும் ரா முழுவதும் நடந்து பொழுது விடியும் மட்டும் எப்ரோனிலே சேர்ந்தார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் முப்பத்தி ரெண்டு வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதுல பார்த்தீங்கன்னா தாவீது ஆண்டவர்கிட்ட ஆலோசனை கேட்கிற ஒரு மகனா இருந்ததை பார்க்கிறோம். தாவீதுடைய வெற்றிக்கு ரகசியம் என்னன்னா, எப்பவும் ஆண்டவரை அவன் பாடி துதிப்பான். ஆண்ட அதாவது காடுகள்ல இருந்தாலும் கிண்ணறத்தை வைத்து பாட்டு பாடி தேவனை துதித்து கொண்டிருப்பான். அது மட்டுமல்ல, எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதாவது ரெண்டு சாமுவேல் ரெண்டு ஒண்ணுல அவன் ஆண்டவரை நோக்கி என்ன சொல்றான், அதாவது இந்த பட்டணங்கள் ஒன்றிலே நான் நான் போய் குடியிருக்கலாமான்னு கேட்கிறான். அதுக்கு ஆண்டவர் போப்பான்றார். உடனே அப்ப கேட்கிறான் திரும்ப, எந்த பட்டணத்துக்கு போனோம் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றார், எப்ரோனுக்கு போ அப்படின்றார். அப்ப ஆண்டவர் வார்த்தையின்படி அந்த அதாவது அவன் எப்ரோனுக்கு கடந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீது தன்னுடைய இரண்டு மனைவிகளாகிய அகினோவாமோடும் அதே போல அபிகாயிலோடும் அந்த இடத்துக்கு அவன் போய் குடியிருக்கிறான். அவன் மட்டும் இல்லை, அவனை சார்ந்து இருந்தவர்கள் குடும்பத்தையும் அவன் கொண்டு போய் அவன் குடியிருக்க வைக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த கீலேயாத் தேசத்து யாபேசின் மனுஷரிடத்துல தாவீது ஸ்தானாதிபதிகளை அனுப்பி, நீங்கள் உங்கள் ஆண்டவனாகிய சவுலுக்கு இந்த தயவை செய்து அவரை அடக்கம் பண்ணினபடியினாலே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக அப்படின்னு சொல்றான். அப்போ இந்த கீலேயாத் தேசத்து யாபேஸ், அந்த யாபேசின் மனுஷர்கள் அவனை அதாவது சவுலை அதாவது அவங்க வாங்கி புதைத்ததுனால அவர்களோடு இவன் என்ன பண்றான், நல்மனம் பொருந்துறதுக்கு அவன் கடந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனத்துல, அப்பொழுது யூதாவின் மனுஷர் வந்து அங்கே தாவீதை யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். கீலேயாத் தேசத்து யாபேசின் மனுஷர் சவுலை அடக்கம் பண்ணினவர்கள் என்று அவர்கள் தாவீதுக்கு அறிவித்த போது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதுல பாத்தீங்கன்னா இந்த நாலாம் வசனத்துல எல்லா ஜனங்களும் என்ன பண்றாங்க, அந்த இடத்துல வைத்து தாவீதை அவர்கள் அபிஷேகம் பண்ணுகிறதை தா யூதா வம்சத்தாரின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். ஆனால் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, முதலாவதே அவன் ஒரு அபிஷேகத்தை பெற்றிருக்கிறான். என்ன அபிஷேகம்? அதுதான் ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இதுல அந்த ஈசாய் வீட்டுக்கு சாமுவேல் போறாரு. அப்போ அபிஷேகம் பண்ண போகும்போது தாவீதுடைய ஏழு அண்ணன்மார்களும் அந்த சாமுவேலுக்கு முன்பாக கொண்டு வரப்படுகிறார்கள். ஆனா அவர் சொல்றாரு, இதுல எந்த பிள்ளையும் இல்லை, ஆண்டவர் ரிஜெக்ட் பண்ண சொல்லிட்டாரு, வேற பிள்ளைங்க இருக்கான்னு கேட்கிறாரு. அப்படி கேட்ட உடனே தான் அவர் சொல்றாரு, ஈசாய் ஒருத்தன் ஆடை மேய்ச்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே அவனை கொண்டு வாங்க, அவனை கொண்டு வந்தாதான் நான் சாப்பிட உட்காருவேன் அப்படின்னு சொல்றார். இப்போ அவன் வந்தவன் எப்படி இருக்கிறானா, ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாய் இருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன் தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். அப்போ இந்த எல்லா ஜனங்களும் ராஜாவாய் அபிஷேகம் பண்ணுவதற்கு முன்பாக தாவீது தன் அண்ணன்மார்கள் நடுவில் அவனை சாமுவேல் என்ன பண்றாரு, அவனை அபிஷேகம் பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதன் பிறகு ஜனங்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன பண்றாங்க, அவனை இந்த இடத்துல ராஜாவாய் ஏற்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆனா அதுக்கப்புறம் ஏழரை ஆண்டுகளுக்கு பின்னால பார்த்தீங்கன்னா எல்லா கோத்திரத்து மக்களும் சேர்ந்து அவனை, அதாவது ராஜாவா, இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் அபிஷேகம் பண்றாங்க. அதாவது ரெண்டு ரெண்டு சாமுவேல் ஐந்து மூணுல இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள். தாவீது ராஜா எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோட உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள். இந்த இடத்துல அவங்கள என்ன பண்றாங்க, இந்த இடத்துலையும் அதுக்கு முந்தின அதிகாரத்துல நான் சொன்னேன், அந்த இடத்துல அங்க யூதா மனுஷர்லாம் சேர்ந்து அவனை யூதா வம்சத்தார் மேல ராஜாவை அபிஷேகம் பண்றாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தாவீதை என்ன பண்றாங்க, அதாவது இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி ஆண்டவர் தாவீதை படிப்படியாய் ஆண்டவர் உயர்த்தி கொண்டே இருக்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த அதாவது எட்டாம் வசனத்துல நம்ம எட்டாம் வசனத்துல பார்ப்போம் என்று சொன்னால், ரெண்டு சாமுவேல் ரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். சவுலின் படைத்தலைவனான நேரின் குமாரனாகிய அப்னேர் சவுலின் குமாரனாகிய இஸ்போசேத்தை மகனாயிமுக்கு அழைத்து கொண்டு போய். இப்போ அந்த அப்னேர்ன்றவன் சவுலுடைய படைத்தலைவனான நேரின் குமாரனாகிய அப்னேர். இவன் என்ன பண்றான்? சவுலுடைய படைத்தலைவனா இருந்தான். இவன் சவுலுடைய அதாவது மகன் இஸ்போசேத்துன்னு ஒருத்தன் இருக்கிறான். அவனை கூட்டிட்டு போய் அவனை என்ன பண்றான்? இஸ்ரவேல் அனைத்துக்கும் அவனை ராஜாவாய் மாத்துறதை நம்ம பார்க்குறோம். ஆனா இந்த இஸ்போசேத் பார்த்தீங்கன்னா இஸ்ரவேல் மேல ராஜாவாகிற போது அவனுக்கு நாற்பது வயதா இருந்தது. அவன் ரெண்டு வருஷம் மட்டும்தான் ராஜ்யபாரம் பண்ணான். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, யூதா கோத்திரத்தை யூதா கோத்திரத்தை கோத்திரத்தார் எல்லாரும் தாவீதை பின்பற்றினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போ இந்த இஸ்போசேத்துக்கு அப்புறமா தாவீது என்ன பண்றான்? அதாவது ராஜாவா இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த இந்த பனிரெண்டுல இருந்து ரெண்டாம் அதிகாரம் பன்னெண்டுல இருந்து பதினேழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா தாவீதின் படைக்கும் இந்த அப்னேரின் தலைமையில் இருந்த இஸ்போசேத்தின் படைக்கும், அதாவது சவுலுடைய மகன் இஸ்போசேத்தின் படைக்கும் தாவீதின் படைக்கும் அடிக்கடி சண்டை வந்துகிட்டே இருந்தது, போர் வந்துகிட்டே இருந்தது. இதுக்கு காரணம் அப்னேர். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இவன் தான் அந்த சண்டையை இது பண்ணி என்ன பண்றான், அந்த சண்டை போடுறதுக்கு வைக்கிறான். ஆனா எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இப்படி போய் போய் சண்டை போட்டு வந்தாங்க. ஆனா யார் ஜெயிக்கிறாங்கன்னு தெரியல. அப்போ தாவீது நேரடியா போய் சண்டை போடலான்னு போகும்போது இந்த அப்னேரின் படையினர் என்ன பண்ணிட்டாங்க, தோற்று போனார்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இப்படி பாருங்க, ஆஹ் இவர்கள் தோற்று போனார்கள். ஆனா இருபத்தி மூணாம் வசனத்துல, ஆனாலும் அவன் வலது விலகி போகாமல் போக மாட்டேன் என்றபடினால் அப்னேர் அவனை ஈட்டின் பின்புற அலகினால் அவன் வயிற்றில் குத்தினான். ஈட்டி முதுகிலே புறப்பட்டது. அவன் அங்கேதானே விழுந்து செத்தான். ஆசகேல் விழுந்து கிடக்கிற இடத்திலே வந்தவர்கள் எல்லாரும் தரித்து நின்றார்கள். பாருங்க, இந்த அப்னேர் என்ன பண்ணிட்டான், இந்த ஆசகேலை தடுத்து நிறுத்துறான். நீ போ, திரும்பி போ, என் பின்னால வராதன்றான். ஆனா இந்த ஆசகேல் எப்படியாவது அப்னேரை கொன்றணும்னு சொல்லி போறான். ஆனா தடுத்து நிறுத்தினதுனால இவன் என்ன பண்ணான், ஈட்டின் பின்புறத்தை வச்சுதான் அவனை ஒரு குத்து குத்துறான். ஆனா அவன் என்ன பண்ணிட்டான், இறந்துட்டான். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளை, அவன் வேணும்னு செய்யல. வேணும்னு செய்திருந்தா ஈட்டின் முன்புறத்தை வச்சு குத்திருப்பான். ஆனா பின்பகுதியை வச்சு தான் அவன் லேட்டா லேசா அப்படி குத்துனான். ஆனா ஆசகேல் என்ன பண்ணிட்டான், இறந்து போயிட்டான். இந்த ஆசகேல் யார் அப்படின்னு சொன்னா தாவீதுடைய சகோதரி செரி செருயா.
பதினெட்டாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. தாவீதினுடைய சகோதரி செருயா, இவங்களுக்கு மூணு பிள்ளைங்க, யோவாப், அபிசாய், ஆசகேல். இதுல ஆசகேல் இறந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இதுல பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி ஆறாம் வசனம் இருபத்தி ஆறாம் வசனம் அப்பொழுது அப்னேர் யோவாபை பார்த்து கூப்பிட்டு, பட்டயம் எப்போதும் சங்காரம் பண்ணி கொண்டிருக்க வேண்டுமோ? முடிவிலே கசப்பு உண்டாகும் என்று அறியீரோ? தங்கள் சகோதரரை விட்டு பின்வாங்கும்படிக்கு எந்த மட்டும் ஜனங்களுக்கு சொல்லாதிருப்பீர் என்றான். இப்படி சொன்ன உடனே யோவாப் என்ன பண்றான், அவங்கள அதாவது நீ பேசாம இருந்தா அவன் அப்பவுமே இந்த சண்டை முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோவாப் சொல்றான். எக்கா அவன் ஒரு எக்காலம் ஊதுறான். அப்பொழுது ஜனங்கள் எல்லாரும் இஸ்ரவேலை தொடராம அவங்க யுத்தம் பண்ணாமலும் அப்படியே நின்றுட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதே போல முப்பத்தி ஓராம் வசனத்துல தாவீது சேவகரோடு பென்யமீனரிலும் அப்னேரின் மனுஷரிலும் முன்னூற்று அறுபது பேரை மடங்கடித்தார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் ஆசகேலை எடுத்து பெத்லகேமில் உள்ள அவனுடைய தகப்பன் கல்லறையிலே அவனை அடக்கம் பண்ணினார்கள். யோவாபும் அவன் மனுஷரும் ரா முழுவதும் நடந்து பொழுது விடியும் போது எப்ரோனிலே சேர்ந்தார்கள். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலேயும் கூட ஆண்டவர் தாவீதை எப்படி உயர்த்துகிறார், அவனுடைய இக்கட்டான சூழ்நிலையில அவன் எப்படி ஆண்டவர்கிட்ட அதாவது அவன் விசாரித்து நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற நீங்களும் தேவனிடத்தில் நாம் விசாரிக்க வேண்டும். ஒரு இடத்துக்கு போகணும்னு சொன்னா, ஆண்டவரே இந்த இடத்துக்கு போகலாமா வேண்டாமான்னு கேட்டு நீங்க கடந்து போங்க. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களுக்கென்று ஒரு நீரூற்றை வைத்திருக்கிறார், அதை நீங்கள் சுதந்திரித்துக் கொள்வீர்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நாம் கண்களை மூடி நாம் செபிப்போம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ம நன்றியோடு ஸ்துதிக்கிறவர தீரபா லபௌரியாம் தராலர் பேக்கரபா. இவ்வளவு நேரம் ஆண்டவரே அப்பா அந்த கர்த்தாவே ரெண்டு சாமுவேல் ரெண்டு அதிகாரத்தை நாங்கள் கர்த்தாவே வாசித்து தியானித்தோம் ஆண்டவரே. ஏசப்பா மக்கள் ஸ்தோத்திரிக்கிற துதிக்கிற துதிக்கிற ஆண்டவரே அப்பா சவுல் மரித்த பின்பு ஆண்டவரே அப்பா ஜனங்கள் ஆண்டவரே தாவீதை ராஜாவாய் மாற்றுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா மக்கள் ஸ்தோத்திரிக்கிறேன் துதிக்கிறேன் துதிக்கிற காடுகளிலும் கெபிகளிலும் ஆண்டவரை அலைந்து திரிந்த சவுல் ஆண்டவரே சமஸ்த இஸ்ரவேலுக்கும் அவன் ராஜாவாய் அப்பா ஜனங்கள் ஏற்படுத்தினதை ஆண்டவரை அப்பா நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரை. அப்பா மக்கள் ஸ்தோத்திரிக்கிறேன் துதிக்கிறேன் துதிக்கிற ஆண்டவரை. தாவீதுக்கு நீங்க கொடுத்த உயர்வுக்காய் நன்றி சொல்லி துதிக்கிறேன். அதே போல இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் யாரெல்லாம் உம்மை உண்மையாய் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, பாவத்தை விட்டு வெளியேறினார்களோ ஆண்டவரே அவங்க வாழ்க்கையில நீங்க கண்ணோக்கி பாருங்க ஏசப்பா.
ஆண்டவரே, அவங்களுடைய கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்க ராஜா. நாமத்தை மகிமைப்படுத்துங்கப்பா. ஆவியானதாமே பெரிய காரியங்களை செய்யுங்க. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியமும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவன் நீர். அப்படி செய்ய போறதுக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. இதை யூடியூப் மூலம் பார்க்குற ஒவ்வொருத்தரையும் நீங்க பிளஸ் பண்ணுங்க டாடி, பிளஸ் பண்ணுங்க. ஆவியான கரத்துல தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.